இன்றைய மன்னா ஞானஸ்நானத்தின் மூலம் ஆதாமிலிருந்து கிறிஸ்துவுக்கு இடமாற்றப்பட்டிருத்தல். வேத வசனங்கள் ஒன்று கொரிந்தியர் பதினைந்து இருபத்திரண்டு. ஏனெனில் ஆதாமில் எல்லாரும் மரிப்பது போலவே கிறிஸ்துவில் எல்லாரும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். ரோமர் ஆறு மூன்று. அல்லது கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பண்ணப்பட்டிருக்கிற நாமெல்லாரும் அவருடைய மரணத்திற்குள்ளாக ஞானஸ்நானம் பண்ணப்பட்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் அறியாமலிருக்கிறீர்களா? ஊழியத்தின் வார்த்தைகள். நாம் முதல் நபரான ஆதாமில் பிறந்திருந்தாலும் நாம் இரண்டாவது நபரான கிறிஸ்துவுக்குள் ஞானஸ்நானம் பெற்றுள்ளோம். ஞானஸ்நானத்தின் வெளிப்புற செயலை குறித்து கிறிஸ்தவர்கள் வாதிடுவது எவ்வளவு பரிதாபகரமானது. சிலர் எந்த வகையான தண்ணீரை பயன்படுத்துகிறார்கள் என்றும் சிலர் ஞானஸ்நான முறைமையைப் பற்றியும் வாதிடுகின்றனர். ஞானஸ்நானம் என்பது கிறிஸ்துவுக்குள்ளும் அவருடைய மரணத்திற்குள்ளும் வைக்கப்படுவதை குறிக்கிறது. நாம் நல்லவர்களாக இருந்தாலும் கெட்டவர்களாக இருந்தாலும் ஆதாமில் பிறந்தோம். நாம் இப்போது மற்றொரு மனிதனாகிய கிறிஸ்துவை பார்க்கிறோம். நாம் எப்படி அவருக்குள் நுழைந்து அவருடைய ஒரு பகுதியாக இருக்க முடியும்? வழி என்னவென்றால் கிறிஸ்துவுக்குள் ஞானஸ்நானம் பெறுவதேயாகும். ஞானஸ்நானத்தின் அர்த்தம் மக்களை கிறிஸ்துவுக்குள் வைப்பதாகும். இது ஒரு மதச்சடங்கோ அல்லது ஒரு செயலோ அல்ல, இது மிகவும் குறிப்பிடத்தக்க அனுபவம். செயல்கள் மற்றும் முறைகள் பற்றிய பிரிவினைவாதங்களில் மக்கள் ஞானஸ்நானம் பற்றிய குறியை எப்படி தவறவிட்டனர். நாம் மக்களுக்கு ஞானஸ்நானம் பண்ணும்போதெல்லாம் அவர்களை கிறிஸ்துவுக்குள் வைப்பதில் மட்டுமே அக்கறை காட்டுகிறோம். ஒரு மதச்சடங்கை நிலைநிறுத்துவது மோசமானது. ஆனால் மக்களை கிறிஸ்துவுக்குள் ஞானஸ்நானம் பண்ணுவது அற்புதமானது. நாம் ஆதாமில் பிறந்திருந்தாலும் ஞானஸ்நானம் மூலம் கிறிஸ்துவின் மரணம் மற்றும் உயிர்த்தெழுதலில் நாம் அவருடன் அடையாளம் காணப்பட்டுள்ளோம். மரணம் மற்றும் உயிர்த்தெழுதல் மூலம் கிறிஸ்து மாம்சத்திலிருந்து ஆவியாக உருமாறினார். அதுபோலவே கிறிஸ்துவின் மரணம் மற்றும் உயிர்த்தெழுதலில் அவருடன் அடையாளம் காணப்படுவதன் மூலம் நாம் ஆதாமிலிருந்து கிறிஸ்துவுக்குள் இடமாற்றப்பட்டுள்ளோம். நாம் கிறிஸ்துவுக்குள் ஞானஸ்நானம் பெற்றபோது நாம் ஆதாமின் ஒரு பகுதியாக இருந்து கிறிஸ்துவின் ஒரு பகுதியாக இடமாற்றப்பட்டோம். இப்போது நாம் ஆதாமில் இல்லை, நாம் முற்றிலும் கிறிஸ்துவில் இருக்கிறோம். ஆமென்.